ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ பசங்களா, நான் உங்கள் ஸ்ரீலதா தயாளன் ஆண்டிப்பட்டியிலிருந்து கதை சொல்ல வந்திருக்கேன். நேற்றைய கேள்வி பதில் பார்ப்போமா? முத்துநகையின் தந்தையின் பெயர் என்ன என்பதற்கு வாரணகேசரி என்பது சரியே. மதுரேந்திர ராஜா சொன்னபடியால் முத்துக்கள் வாங்கி வர புறப்பட்டான் விக்ரமாதித்தன். வேதாளத்தின் தோளில் ஏறிக்கொண்டு காடு மலை வனம் என்று ஒவ்வொரு இடமாக கடந்து சென்று முண்டகநகரி என்ற இடத்தை அடைந்தான். நேராக செட்டியாரிடம் சென்று தனக்கு ஒரு மூட்டை முத்துக்கள் வேண்டுமென்றான். அதற்கு செட்டியார், உனக்கு விஷயம் தெரியாதா என்று கேட்டு முத்துநகையுடைய பரிதாப நிலையை சொன்னார். மேலும் முனிவனின் செயலால் அந்த நகரத்து மக்கள் மட்டுமல்லாமல் விலங்குகளும் இறந்தது போலவே கிடக்கின்றன. அங்கே அந்த முனிவன் மற்றும் முத்துநகையை தவிர யாருமே இல்லையப்பா என்று செட்டியார் வருத்தமுடன் பேசினார். இதை கேட்ட விக்ரமாதித்தன் செட்டியாரிடம் விடைபெற்று கொண்டு, இனியும் அந்த முனிவனை விட்டு வைக்க கூடாது, எப்படியாவது அழித்தே தீர வேண்டும் என்று எண்ணிக்கொண்டான். பின் வேதாளத்தை போய் இப்போதைய நிலையை பார்த்துவிட்டு வரும்படி அனுப்பி வைத்தான். அதன்படியே வேதாளம் பார்த்துவிட்டு வந்து, மன்னனே, முனிவன் ஒரு வேள்வி செய்து கொண்டிருக்கிறான். அதனால் காலை வேளையில் முத்துநகையின் கழுத்தை அறுத்து தலையை வாயிற்படியில் வைத்துவிட்டு வேள்வி செய்ய போய்விடுவான். மாலையில் வந்து மீண்டும் தலையை உடலுடன் சேர்த்து வைத்து உயிர் கொடுப்பான் என்றது. முனிவன் தலையை சேர்ப்பது எவ்வாறு என்பதனையும் வேதாளம் பார்த்துவிட்டு வந்தபடியால் மீண்டும் காலையில் விக்ரமாதித்தனை தன் தோளில் சுமந்தபடி அந்த இடத்திற்கு வந்தது. அப்பெண்ணின் தலையை அறுத்து வைத்திருந்ததைக் கண்டு வேதாளத்திடம் அந்த பெண்ணை எவ்விதம் எழுப்புவது என்று கேட்டான் விக்ரமாதித்தன். அதற்கு வேதாளமும், அதோ தொங்குகிற தூக்கு மஞ்சள் கட்டிலின் மேலே ஒரு பிரம்பு இருக்கிறது. அதை எடுத்து பார்த்தால் அடிபாகத்தில் கணு போன்று தெரியும். அந்த கணுவை திருகினால் கையுடன் மூடி போன்ற பாகம் வரும். அதனுள் ஒரு தைலம் இருக்கும். வெட்டப்பட்ட பெண்ணின் கழுத்தை எடுத்து உடலுடன் பொருத்தி அந்த தைலத்தை எடுத்து கழுத்தை சுற்றி தடவினால் நன்றாக ஒட்டிக்கொள்ளும். பின்னர் அந்த பிரம்பால் கால்களின் பாதத்தில் அடிபாகத்தில் தட்டினால் அவள் தூங்கி விழித்தது போல எழுந்து விடுவாள் என்று கூறவும் விக்ரமாதித்தன் வேக வேகமாக செயல்பட்டான். அவள் வேதாளம் கூறியது போன்று தூங்கி விழித்தவள் போல் விழித்தெழுந்தாள். தன் எதிரே முனிவன் இல்லாததைக் கண்டும் புதுமுகமாக தெரிவது கண்டும் விக்ரமாதித்தனிடம் துணிந்து அவனை பற்றி விசாரித்தாள்.
அவன் அவளிடம் தன் பெயர் விக்ரமாதித்தன் என்றும் தான் வாழ்வது உஜ்ஜினி மாகாளி பட்டினம் என்று கூறவும் அரசகுமாரி பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தவளாய் சிரித்தாள். இவ்விதம் அவள் மகிழ்ச்சியுடன் சிரிக்கவும் அவள் வாயிலிருந்து முத்துக்கள் கொட்டின. அவைகளை அவன் பொறுக்கி பத்திரப்படுத்தி கொண்டான். பின் அரசகுமாரியிடம், அரசகுமாரி, உன் மனதில் உள்ளவற்றையெல்லாம் என்னிடம் தயங்காமல் கூற வேண்டும் என்று கூறவும், அரசே, தங்களிடம் கூறுவதற்கு எனக்கு என்ன தயக்கம்? இந்த முனிவன் வேள்வி செய்து அதன் மூலம் கடவுள் அருளை பெற்று இந்த நாட்டையும் என்னையும் அடைய வேண்டும் என்றும் இறந்த நிலையில் கிடக்கும் மக்களை உயிருடன் அதன் பின்னர் எழுப்ப வேண்டும் என்றும் எண்ணிக்கொண்டிருக்கிறான். மகா வல்லமையுள்ள தாங்கள் என்னை எடுத்து சென்று விடக்கூடாது என்று எண்ணித்தான் இவ்விதம் என் கழுத்தை அறுத்து வைத்துக் கொண்டிருக்கிறான். நீங்கள் என்னுடைய கழுத்தை இணைக்கும் யுத்தி அறிந்து ஒன்று சேர்த்து விட்டீர்கள். எனவே இனி ஆக வேண்டியதை பாருங்கள். முதலில் அந்த முனிவரை கொன்று பின்னர் நாட்டு மக்களையும் என் பெற்றோரையும் எழுப்புங்கள் என்றான். விக்ரமாதித்தன் அரசகுமாரி சொன்னதை கேட்டு பெரிதும் மகிழ்ந்தான். நானும் நீ எண்ணுவதைப் போலதான் எண்ணியுள்ளேன். இப்போது அவனை எவ்விதம் வெற்றி கொள்ள வேண்டும், எவ்விதம் அவனை அழிக்க வேண்டும் என்பன போன்றவற்றை பற்றி உன்னிடம் சொல்லுவேன். நீ அதன்படி கேட்டு நடந்து கொள்ள வேண்டும் என்றான். அதற்கு அவளும் மகிழ்ச்சியுடன் சரி என்று தலையசைத்தாள். பின்னர் அது அவன் தன்னுடைய கருத்துக்களை மிக ரகசியமாக அவளிடம் கூறினான். நான் கூறிய வண்ணம் அவனுடைய ரகசியங்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் கூறிவிட்டு அவளுடைய கழுத்தை முன்போல அறுத்து தன் முன்போல அறுத்து இருந்த இடத்திலேயே வைத்துவிட்டு வேதாளத்திடம் பள்ளி ரூபத்தில் அனைத்தையும் கவனித்து தன்னிடம் கூற வேண்டும் என்று கூறிவிட்டு அந்த நகரத்தை ஒட்டியுள்ள பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு சென்று அந்த கோயிலுக்கு பக்கத்தில் பொய்கையில் இறங்கி குளித்துவிட்டு ஈரத்துணியுடன் மூன்று முறை சுற்றி வந்து பின்னர் அம்மனை வணங்கி நின்றான். அப்போது காளிதேவி அவன் முன்னே தோன்றி திருநீரும் தீர்த்தமும் கொடுத்து ஆசீர்வதித்தாள். விக்ரமாதித்தன் சொல்லியபடி முத்துநகை செய்தாளா? மேலும் முனிவனை எவ்வாறு வெற்றி கொண்டான் என்பதனை நாளை பார்ப்போமா? சரி பசங்களா, இன்னையிலிருந்து ஒரு மாறுதல். அது என்னன்னா, தினமும் நான் இந்த கதையிலிருந்தே கேள்வி கேட்பதால் நீங்கள் எல்லோரும் சுலபமா பதில் சொல்றீங்க. உங்க திறமைக்கு இது சாதாரணம் தானே. அதனால இன்னையிலிருந்து உங்க மூளைக்கு வேலை கொடுக்கற மாதிரி, சவால் விடுற மாதிரி தினமும் ஒரு விடுகதை அல்லது புதிர்கதை கேட்க போறேன். ஓகேவா? சரி, இன்றைய விடுகதை என்னன்னு பார்ப்போமா? மேலே மேலே செல்லும், ஆனால் கீழே வராது. அது என்ன? மேலே மேலே செல்லும், ஆனால் கீழே வராது. அது என்ன? எப்போதும் போல பதில் அனுப்புங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் பசங்களா.